எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாசம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனா அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அள அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை நாற்பத்தி ஆறு நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில தனுசு பூராடத்துல பிறந்தவங்களுக்கு அதிசார குரு பயிற்சி பலன்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். தனுசு காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருங்க. அவருடைய அதிபதி குரு பகவான். பூராடத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன்.
இந்த அதிசார குரு பெயர்ச்சியில ஒரு இடத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. அந்த வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த அந்த சுகஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து கடந்த காலங்களிலே பாபர்களுடைய தொடர்புகளை வந்து பெற்றிருப்பார். சரிங்களா? அப்போ நான்காம் இடம் சுகஸ்தானம் பலம் இழக்கும் போது உடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம போயிருக்கும். வாழ்க்கையில அலைச்சல் அப்படின்றது சற்று அதிகமாகவே இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் உடல் உழைப்பை வந்து அதிகமாக போடுகின்ற நிலைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு ஜோன்ல இருந்திருக்க மாட்டீங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், அந்த ஒரு அந்த ஒத்த கருத்தோட ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. சரிங்களா? நீங்க ஒண்ணு சொல்ல, அவங்க ஒண்ணு சொல்ல, இன்னொருத்தன் ஒண்ணு சொல்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த குழப்பங்களோடையே வந்து வாழ்க்கை அப்படின்றத கொஞ்சம் நகர்ந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில கொஞ்சம் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, குரு வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எட்டாம் இடத்துல குரு பகவான் வலுக்கிறதை விட குரு பார்வை வந்து சனியின் மேல விழுறதா இங்க சிறப்பு. சரிங்களா? அப்போ அர்த்தாஷ்டம சனி தற்போது நடந்துட்டு இருக்கு தனுசுல பிறந்தவங்களுக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல சனி பகவானுக்கு குரு, அது உச்ச குருவுடைய பார்வை கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. இது ரொம்ப உன்னதமான ஒரு நிலையாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஓரளவுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அலைச்சல் அப்படின்றது குறையும். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் தற்போது கிடைக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது. குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகிறது, பிரச்சனைகள் சரியாகிறது. கணவன் மனைவி இடையே ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு புரிதல் அப்படின்றது ஏற்படுறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது சந்தோஷமா, குடும்பத்தோட அதிகமா நேரத்தை வந்து செலவிடுறது. ஏன்னா ராசிநாதன் குடும்பாதிபதியை பார்க்கிறார். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்ல குடும்பத்தோட நீங்க வந்து நேரம் ஒதுக்கி சில நேரங்கள் அதை ஸ்பெண்ட் பண்ற மாதிரியான டைம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். லைஃப் ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு சார், என்னால வந்து ஃபேமிலியை வந்து பார்க்கவே முடியல, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த ஏக்கங்கள் நிறைவேறும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வேலை, உத்தியோகம், தொழில், படிப்பு இது சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் இந்த காலகட்டங்களை வெற்றியை கொடுக்கும்.
தாராளமாக தற்போது நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கல்வி ஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால கல்வியிலையும் நல்ல ஒரு ஈடுபாடு, படிப்புல நல்ல ஒரு கெட்டிக்காரராக வர்றது, நல்ல ஒரு முன்னேற்றங்களை படிப்புல கொடுக்கறது. அதோடு மட்டும் இல்லாம தேவையற்ற அந்த கவனச்சிதறல்கள், அந்த மந்தத்தன்மை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக குறையும். ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவர்களிடையே கண்டிப்பாக வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா கேட்டுக்குங்க, இந்த குரு பயிற்சின்றது அதிசார குரு பயிற்சி, சரிங்களா? இந்த காலகட்டங்கள்ல பலன்களானது ரொம்ப விரைவா நடக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கறதால வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு மிகையாக கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் தாராளமா தற்போது நீங்க செய்யலாம். நல்ல வரன் கிடைக்கும். புதிய முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தினால எவ்வளவுதான் நீங்க சம்பாதித்தாலும் இந்த காலகட்டங்கள்ல செலவுகளும் கண்டிப்பாக உண்டு. அந்த செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அப்ப வரக்கூடிய வருமானத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது நிலம் வாங்குறது, அல்லது வண்டி வாகனங்கள் சார்ந்த முயற்சிகளுக்காக செலவு பண்றது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து ஒரு பயணங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்றது. ஸோ இது போன்ற அமைப்புகளுக்காக நீங்க செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிசினஸ்லாம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். குறிப்பா இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம், அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறதுனால கொஞ்சம் நேரத்தை வந்து ஆரோக்கியத்துக்காகவும் நீங்க செலவு செய்யணும். உடம்புக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுங்க, சரிங்களா? எப்ப பார்த்தாலும் வேலை, குடும்பம் சொல்லிட்டு இப்படியே ஓடிட்டு இல்லாம கொஞ்சம் ஹெல்த்தையும் கொஞ்சம் நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.